Praise Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாக்கோபு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனிடத்தில் சேருகின்ற பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய செய்கைகள் நன்மையும் தேவனுக்கு செம்மையுமானதாக காணப்பட வேண்டும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதிலே ஒரு பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் கூட இந்த உலகத்திற்கு ஒத்ததாகவும் தேவனுக்கு பிரியப்படக்கூடியதாகவும் இரண்டு விதமாக காணப்படாமல் ஒரே விதமாக தேவனுடைய பார்வைக்கு அது செம்மையும் உத்தமும் நிறைந்ததாக காணப்படுமேயானால் கர்த்தர் நிச்சயமாய் தன்னுடைய வாக்கு தத்தத்தின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராக, அவர் தந்த அந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கக்கூடியவராக, உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் இந்த நாளிலும் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நாம் கர்த்தரை தேடினால் அவர் நம்மோடு இருப்பார். நாம் அவரை விட்டோமேயானால் அவர் நம்மை விட்டு விடுவார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்க முடியும். அப்போ நாம் ஒவ்வொரு நாளும் தேவனை தேடக்கூடியவர்களாக, தேவனுடைய பார்வைக்கு செம்மையானதை நாம் செய்யக்கூடியவர்களாக இந்த பூமி நாட்களிலே காணப்பட வேண்டும். முதலாவது நாம் இந்த உலக காரியங்களை குறித்து கவலைப்படாமல் இந்த நாளிலும் கூட என்னுடைய வாழ்விலே எவ்வளவோ போராட்டங்கள், பிரச்சனைகள், ஓத்திரங்கள் என்று நாம் ஒவ்வொரு நாளும் கலங்கி நிற்காமல் தேவனுக்கு பிரியமானதை, தேவ ராஜ்யத்தை, நீதியை நாம் தேடக்கூடியவர்களாக இருப்போமே ஆனால் நிச்சயமாக தேவன் தன்னுடைய வார்த்தையை கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பதோடு மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளின் படியே நம்மை உயர்த்தக்கூடியவராக, அதை நம்முடைய வாழ்விலே நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. வேதம் அதான் இங்கே தெளிவாக சொல்லுகின்றது. தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய கைகளை நாம சுத்தமாக பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளிலும் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். கையிட்டு செய்யக்கூடிய வேலைகள்ல கூட எந்த ஒரு தீமைகளையும் நாம் செய்யாமல் அதிலே உண்மையோடு நாம் செய்யக்கூடிய வேலை காரியங்களாக இருந்தாலும் அதிலே உத்தமனாக ஒவ்வொருவரும் காணப்படுவோமே ஆனால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகள் கூட தேவ கற்பனைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட அவர்களுடைய தொழில்கள் என்று வருகின்ற பொழுது, அவர்களுடைய அந்த வேலை காரியங்கள் என்று வருகின்ற பொழுது, அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த காரியங்களை, எவ்வளவோ பொய்களை, எவ்வளவோ வீணான வார்த்தைகளை சொல்லி அவர்கள் அவர்களுடைய அந்த தொழில்களை செய்து வரக்கூடியதை நாம பார்க்கிறோம். இந்த உலக ஆசீர்வாதத்திற்காக, பணத்திற்காக அவர்கள் எவ்வளவோ தீமையான பொய்யான வார்த்தைகளை சொல்லி அவர்கள் ஒரு வேலை காரியங்களை நிறைவேற்றி வரக்கூடியதை நாம் அந்த பூமியிலே பார்க்கிறோம். இது போன்ற குணங்களை கர்த்தர் வெறுக்கக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம எந்த நிலையிலும் செய்கின்ற வேலையாக இருந்தாலும் அதிலே நாம் உத்தம குணம் உள்ளவர்களாக, உத்தம இருதயத்தோடு நாம் செயல்படக்கூடியவர்களாக காணப்படுவோமே ஆனால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார். எந்த நிலையிலும் இரு மனதோடு காணப்படாமல் ஒரு மனதோடு நாம் ஒரே தேவனுக்கு உரியவர்களாக இருப்பதினால நாம் ஒரே குணத்தோடு, ஒரே எண்ணத்தோடு, ஒரே சிந்தையோடு நாம் காணப்படுவோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பலப்படுத்துவார். ஆமென். God bless you.